அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி, நான் உங்கள் சரவணன். நண்பர்கள் நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, தினசரி அரசியல் நிகழ்வுகளை தினம் ஒரு காணொலியாவது போட முயற்சி பண்ணுங்க அப்படின்னு. நான் தினம் ஒரு காணொலி அப்படிங்கிற விகிதாச்சாரத்தை எட்டிய பிறகு தினசரி அரசியல் நிகழ்வுகளை உறுதியாக ஒரு காணொலியாக போட துவங்கிடுறேன். இப்போதைக்கு வந்து அப்பப்போ நடக்கக்கூடிய அந்தந்த நிகழ்வுகளை வந்து ஒரு காணொலியாக போடலாம்னு நினைக்கிறேன். இன்றைக்கு திமுகவுடைய அருமை அமைச்சர்களை, மிகச்சிறந்த தகையாளர்களை வந்து நீதிமன்றம் நறுக்குன்னு 4 வார்த்தை நல்லா கேட்டிருக்கு. அது நங்கு நங்குன்னு மண்டையிலேயே கொட்டியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் ஒரு வழக்கு ரெண்டு வழக்குல இல்லாமல் 4 வழக்குல, அதுலேயும் குறிப்பாக 3 அமைச்சர்கள் தொடர்புடைய அந்த வழக்குல நீதிமன்றம் என்ன மாதிரியான வார்த்தைகளை சொல்லியிருக்குது, அது எதிர்காலத்தில் திமுகவுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும், இது எதிர்காலத்தில் எப்படி போய் முடிய போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பொது உடைமையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் சில பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க திமுகவுக்கு எதிராக சில நடவடிக்கைகளை வந்து எடுக்க தொடங்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது அப்படிங்கிறதையும் சேர்த்து இந்த காணொலியில் பார்த்துருக்கிறோம். வாங்க பார்க்கலாம்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழும் தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசு.
இன்றைக்கு திமுக அமைச்சர்கள் தொடர்புடைய 4 வழக்குகள், மூன்று அமைச்சர்கள் தொடர்புடைய வழக்கு, மற்றொன்று தமிழ்நாடு அரசு, அதுவும் மறைமுகமாக அமைச்சர்கள் தொடர்புடைய வழக்கு தான். இந்த 4 வழக்குகளுமே இன்றைக்கு நீதிமன்றத்தில் வந்து அதுல நீதிமன்றம் அமைச்சர்களை ஒரு சிக்கலான தருணத்துக்குள்ள கொண்டு போய் விட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். முதல் வழக்குன்னு பார்த்தோம்னா, டாஸ்மாக் தலைமை அலுவலகத்துல அமலாக்கத்துறை நடத்திய அந்த சோதனை, அதுல வந்து டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் பணிபுரிந்த அந்த அலுவலக பணியாளர்களை துன்புறுத்திட்டாங்க, அதனால அந்த சோதனை அப்படிங்கிறது சட்டப்பூர்வமானது அல்ல, அது செல்லாதுன்னு அறிவிக்கணுன்ற மாதிரியான ஒரு பிரேயரை சென்னை உயர்நீதிமன்றத்துல டாஸ்மாக் நிர்வாக இயக்குனர் மூலமாக தமிழ்நாடு அரசு ஒரு வழக்காக தொடுத்திருந்தாங்க. அந்த வழக்கினுடைய தீர்ப்பு இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கு. அதுல கிட்டத்தட்ட 5வது பக்கத்தில் தொடங்கி 64வது பக்கம் வரைக்கும் கிட்டத்தட்ட 97 பத்திகள்ல அந்த தீர்ப்பு வந்து இருக்கு. அதுல மிக முக்கியமான கவனிக்க தகுந்த 3 விடயங்கள் இருக்கு. அதுல முதல் விடயம் என்னன்னா, டாஸ்மாக் பணியாளர்கள் அந்த அலுவலகத்துல நீண்ட நேரம் அமலாக்கத்துறை அதிகாரிகள்னால தடுத்து வைக்கப்பட்டிருந்தாங்க, இது ஒரு துன்புறுத்தல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆர்டிகல் 21 படி இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களுக்கும் பொருளாதார உரிமை அப்படின்னு ஒன்று இருக்குது, அது எல்லாருக்குமானது. அதை ஒப்பிடும்போது இவர்கள் எதிர்கொண்ட சிரமம் என்பது ரொம்ப ஒரு சமப்படுத்த முடியாத ஒன்று அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. இது 95வது பத்தியில இருக்கு. இதற்கு அடுத்த பத்தியில அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை அப்படின்னு டாஸ்மாக் தரப்பு ஒரு வாதம் வைத்தாங்க. அது ஏ அப்படிங்கிற ஒரு கட்சி ஆட்சிக்கு வருது அப்படிங்கிறப்போ பிங்கிற கட்சி அதற்கு எதிராக எப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை வைக்கும், பிங்கிற ஒரு கட்சி ஆட்சிக்கு வரும்போது ஏங்கிற கட்சிக்கு எதிராக இந்த மாதிரியான குற்றச்சாட்டை வைக்கும். இது ஒரு அரசியல் விளையாட்டு, இதற்குள்ள நீதிமன்றம் வர முடியாது, இதை மக்களிடம் தான் கொண்டு செல்லணும், மக்கள் தான் இதற்கான தீர்ப்பை சொல்லணும் அப்படின்னு சொல்லி இறுதியாக the will of the people அப்படின்னு சொல்லி இதை மக்கள் தான் மக்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் முடிவு செய்வாங்க அப்படிங்கிற மாதிரியாக முடிச்சிருக்கிறாங்க. இறுதியாக இந்த வழக்கினுடைய தீர்ப்பாக அவங்க சொல்லியிருக்கிறது என்னன்னா, 3 ரிட் பெட்டிஷன்களையும் நாங்கள் வந்து தள்ளுபடி செய்கிறோம். அது மட்டும் இல்லாம அமலாக்கத்துறை இந்த சோதனைகளை தடையின்றி தொடர்வதற்கான அனுமதியை, அதாவது இந்த தடை எதுவும் இல்லை அப்படிங்கிறதையும் அவங்க உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதோடு இருக்கக்கூடிய மற்ற எல்லா விதமான மிஸ்செலினியஸ் பெட்டிஷன்ஸையும் நாங்கள் வந்து டிஸ்மிஸ் பண்றோம் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. இதுதான் மாண்பமை நீதியரசர்கள் எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் கே. ராஜசேகர் அவர்களுடைய அடங்கிய அமர்வு வழங்கிய தீர்ப்பு. இந்த வழக்குல வந்துட்டு டாஸ்மாக் அலுவலகத்தின் மீதான அமலாக்கத்துறை நடவடிக்கைகள் தொடரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதிர்காலத்தில் மது ஊழல், அந்த மதுவிலக்கு துறையில் ஊழல் அப்படிங்கிற பல பிரச்சனைகள் வெளிவருவதற்கு முதல் காரணமாக அமைய போகிறது. இது திமுகவுக்கு ஒரு பெரும் நெருக்கடியாக மாறப்போகிறது அப்படிங்கிறது இந்த தீர்ப்பின் மூலமாக தெளிவாக தெரியுது. இது ஒரு வழக்குனா, இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறையினுடைய அமைச்சர் திரு senthil balaji அவர்கள், அவரு 2015-16 காலகட்டங்களில் அதிமுகவில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணார். திட்டம்னா வெளிப்படையாக சொல்லி அவர் அனௌன்ஸ் பண்ணல, சத்தம் இல்லாமல் சொல்லி அனௌன்ஸ் பண்ணார். இது என்னன்னா ஜாப் ஃபார் சேல். அதாவது தன்னுடைய சொந்தக்காரங்களுக்கு, தன்னுடைய கட்சிக்காரங்களுக்குலாம் வந்து நான் வந்து போக்குவரத்து துறையில வேலை போட்டு கொடுக்குறேன்னு சொல்லலை, பணம் கொடு பணி கொடுக்குறேன், பணம் கொடுத்தா நான் அரசு பண்ணி தரேன் அப்படிங்கிற மாதிரி ஜாப் ஃபார் சேல், பணியிடங்கள் விற்பனைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமான ஸ்கேமை சத்தம் இல்லாமல் ரகசியமாக அனௌன்ஸ் பண்ணி அதை வந்து ஒரு நலத்திட்டமாக செயல்படுத்தி இருக்கிறார். ஏன் நான் நலத்திட்டம்னு சொல்றேன்னா, இந்த நாட்டில் லஞ்சம், ஊழல் இந்த மாதிரியான முறைகேடுகள் எல்லாமே கிட்டத்தட்ட நார்மலைஸ் பண்ணப்பட்டுருச்சு. லீகலைஸ் மட்டும்தான் பண்ணப்படலை, பட் நார்மலைஸ் பண்ணப்பட்டுருச்சு. கொள்ளையடிக்கிறது சாதாரண விஷயம், கொலை பண்றது சாதாரண விஷயங்கிறது மாதிரியான ஒரு விஷயம் தான் லஞ்சம், ஊழல் இந்த மாதிரியான முறைகேடுகளும் சாதாரணம் அப்படின்னு கடந்து போகுது. ஒரு போக்குவரத்து பணியாளர்களுடைய பணியிடங்களை அதற்கு தகுதி இல்லாதவங்களுக்கு வழங்கினாதான் பணம் வாங்கணும். அப்ப இவர் யாருக்கு வழங்கினாருங்கிற ஒரு கேள்வி வருது. அந்த ஊழல் வழக்குல பிணை கேட்டவர் உச்சநீதிமன்றத்துக்கு போனாரு. ஜூன் 14, 2023 கைது செய்யப்பட்டவர் கிட்டத்தட்ட 471 நாட்கள் சிறைவாசத்திற்கு பிறகு செப்டம்பர் 26ஆம் தேதி போன வருஷம் வெளியே வந்தாரு. கிட்டத்தட்ட 15 மாதங்கள் சிறையில் இருந்த இவர் 8 மாதத்திற்கு பிறகு அமைச்சர் பதவியிலிருந்து விலகினாரு. அதற்கு பிறகு 7 மாதங்கள் கழித்து தான் இவருக்கு வந்து அந்த பிணை அப்படிங்கிறது உச்சநீதிமன்றம் கொடுத்தாங்க. வெளியே வந்த 3 நாட்கள்ல மீண்டும் அமைச்சராக பதவியேற்றுக்கிட்டாரு. இப்படி பதவியேற்றது கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது அப்படின்னு அந்த பிணைக்கு எதிராக ஒருவர் உச்சநீதிமன்றத்துக்கு மீண்டும் போய் அந்த வழக்கை வந்து தொடுக்கிறாங்க. அதுல உச்சநீதிமன்றம் அந்த விசாரணை நடத்தி கடந்த டிசம்பர் மாதங்களிலே பல கேள்விகள் எழுப்பிட்டாங்க. நாங்க உங்களுக்கு எதுக்காக பிணை கொடுத்தோம் அப்படிங்கிறத நீங்க மறந்துட்டீங்களா? என்ன கிரவுண்ட்ஸ் அடிப்படையில உங்களுக்கான பிணைங்கிறது மெரிட்ஸ் அடிப்படையில வழங்கப்படலை, உங்களுடைய வழக்கின் விசாரணை தாமதமாகுது, நீங்கள் நீண்ட கால சிறைவாசத்தில் இருக்கிறீங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் உங்களுக்கு பிணை வழங்கப்பட்டது, அதை நீங்க மறந்துட்டீங்களா அப்படிங்கிற அந்த கேள்வியுமே உச்சநீதிமன்றம் கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு பதவி வேண்டுமா அல்லது பிணை வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை இன்றைக்கும் உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கு. அவர்களுக்கு கெடு வைத்திருக்கு, பிணை ரத்தாகும் அப்படிங்கிற நிலைமையை உண்டாக்கியிருக்கு. இந்த வழக்குல விசாரணையில இன்னும் சுவாரஸ்யமான சில விஷயங்கள் நடந்திருக்கு. குறிப்பாக முன்னாள் அட்டர்னி ஜெனரல் முகுல் ரோஹத்கி அவர்களும் சீனியர் அட்வொகேட் கபில் சிபல் அவர்களும் தான் இந்த வழக்குல senthil balaji தரப்புல ஆஜரானாங்க.
சாட்சியை கலைத்து விடுவீர்கள் அப்படிங்கிற அச்சுறுத்தலை பெட்டிஷனர் வெளிப்படுத்துறாங்க. அதாவது அந்த வழக்கை போட்ட அந்த நபர் வெளிப்படுத்துறாங்க. நீங்க சாட்சியை கலைக்க மாட்டீங்கன்னு நினைச்சோம், ஏங்க நீங்க வந்து அமைச்சராக பதவியேற்றீங்க அப்படிங்கிற கேள்வியை வந்து ஜஸ்டிஸ் அபய சோகா அவர்கள் கேட்கிறாரு. அதற்கு சீனியர் அட்வொகேட் கபில் சிபல் என்ன சொல்றாரு, எந்த ஒரு சாட்சியும் குற்றவாளி கூண்டுல வந்து ஏறல, அப்படி இருக்கும்போது நாங்க எப்படி அந்த சாட்சியை கலைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாரு. அவர்கள் நீதிமன்றத்துக்கு வராமலேயே உங்களால் தடுக்க முடியும் அப்படின்னு அபய சோகா அவர்கள் நீதிபதி சொல்றார் கபில் சிபல் கிட்ட. அதாவது இதற்கு வாய்ப்பே இல்லை, இனிமேல நாங்கள் இதை சகித்துக் கொள்ள மாட்டோம், உங்களுக்கு பதவி வேண்டுமா அல்லது பிணை வேண்டுமா அப்படிங்கிறத நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கெடுவை senthil balaji அவர்களுக்கு வழங்கியிருக்கிறது உச்சநீதிமன்றம். இது இரண்டாவது வழக்கு. மூன்றாவது வழக்கு அமைச்சர் ஐயா ponmudi அவர்கள் மீதான அந்த அவதூறான பேச்சு, ஆபாசமான பேச்சு, சர்ச்சையான பேச்சு குறித்த அந்த வழக்கு. அதுல இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன் வந்து அந்த வழக்கை வந்து பதிவு செய்ய சொல்லி உத்தரவிட்டிருக்கிறாங்க. யார் வேணாலும் இப்படி பேசிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டற்ற சுதந்திரத்தை, சட்டத்தின் ஆட்சி நிலவக்கூடிய ஒரு நாட்டுல கட்டற்ற சுதந்திரத்தை யாருக்கும் வழங்கக்கூடாது அப்படின்னு மாண்புமிகு நீதியரசர் சொல்லியிருக்கிறாரு. அதனால வழக்கு பதிவு செய்யப்படும். அநேகமாக ஐயாவுடைய வழக்கிற்கு ஏற்கனவே அவருக்கு தண்டனை கிடைச்சது. மீண்டும் அவர் உச்சநீதிமன்றத்தை நாடினாரு. அநேகமா அந்த தீர்ப்பும் இந்த தீர்ப்பும் ஒரே மாதிரி வந்து ஐயாவுக்கு தொடர் தண்டனையா வரும் தான் தோணுது. இந்த மூன்று வழக்குகளை தாண்டி நான்காவதாக ஒரு வழக்கு இருக்குது. அது என்ன வழக்குன்னா, அமைச்சர் ஐயா துரைமுருகன் அவர்களுடைய பொதுச் செயலாளர், அதை மறந்துட்டோமே, பொதுச் செயலாளர், நீர்வளத்துறை அமைச்சர், கனிம வளத்துறை அமைச்சர், இப்படி பல பதவிகளுக்கும் பல வர்ணனைகளுக்கும் உட்படுகின்ற ஐயா அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் மீதான அந்த சொத்து குவிப்பு வழக்கு. சொத்து குவிப்பு வழக்கு எப்போன்னா 1996ல இருந்து 2001 வரையிலான ஐயா கருணாநிதி அவருடைய அமைச்சரவையில ஐயா துரைமுருகன் அவர்கள் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தபோது வருமானத்துக்கு அதிகமாக ஒரு 3.9 கோடி அளவிலான சொத்துக்களை சேர்த்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு மேல ஒரு வழக்கு. கழக கண்மணியான அவை முன்னவரான மூத்தவரான எந்த விதமான சட்டங்களுக்கும் உட்படாத ஐயா அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு வருமானத்தை தாண்டி சொத்து சேர்க்க உரிமை இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கறது, கவலைப்படுறது எனக்கு ரொம்ப புரியுது. ஆனா ஒருவர் தன்னுடைய வருமானத்தை தாண்டி இத்தனை விழுக்காடு சொத்துக்கள் வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற அனுமதி ஏற்கனவே சட்டம் வழங்கியிருக்கு. அந்த லிமிட்டையும் ஐயா தாண்டிட்டாரு. அதனால ஐயா வந்து ஏன் அவ்வளவு லிமிட்டை தாண்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கு பதியப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு பிப்ரவரி 23, 2007ஆம் ஆண்டு விசாரணை நீதிமன்றம் அந்த விசாரணையை முடிச்சு அதனுடைய தீர்ப்பை வழங்கி அதுல ஐயா துரைமுருகன் அவர்கள், அவங்களுடைய மனைவியாக அம்மா சாந்தாகுமாரி அவங்க, அவங்களுடைய மகள் சங்கீதா அவர்கள், ஐயா கதிரானந்த் அவர்கள், ஐயா துரைமுருகன் அவருடைய சகோதரர் துரை சிங்காரம் நினைக்கிறேன் அவர், இவங்களை எல்லாத்தையுமே விடுவிச்சு அந்த நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கிடுச்சு. 2013 அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அதிமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த வழக்கை மறுசீராய்வு செய்யணும் அப்படின்னு ஒரு மனு போட்டாங்க. அந்த மனுவினுடைய விசாரணை தான் இன்றைக்கு வந்திருக்கு. ஜஸ்டிஸ் வேல்முருகன் அவர்கள் இதற்கான தீர்ப்பை வழங்கி வேலூர் சிறப்பு விசாரணை நீதிமன்றம் இந்த வழக்கை தினசரி டே டு டே விசாரிச்சு 6 மாதத்துக்குள் இதனுடைய விசாரணையை நிறைவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுவும் ஐயா துரைமுருகன் அவர்களுக்கு ஒரு பெரிய நெருக்கடியாகத்தான் மாறி இருக்கிறது. பல வழக்குகள் ஏற்கனவே திமுக காரங்க மேல இருக்கு. அதுலேயும் சொத்து குவிப்பு வழக்குங்கிறது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மேல இருந்த மாதிரியே ஐயா துரைமுருகன் அவர்கள் மேல, இதற்கு முன்னாடி ஐயா தங்கம் தென்னரசு மேல, சாத்தூர் ராமச்சந்திரன் மேல, அது போக இன்னும் சிலர் ஐயா மா சுப்பிரமணியம் அவர்கள் மேல இப்போ ஒரு வழக்கு வந்திருக்குது. ஐயா ponmudi அவர்கள் மேல ஏற்கனவே ஒரு வழக்கு வந்துருச்சு. இப்போ ஐயா துரைமுருகன் அவர்கள் மேலும் வழக்கு வந்திருக்குது. அண்ணன் ஆராசா அவர்கள் மீதும் வழக்கு இருக்குது. ஆக பலரும் சொத்து குவிப்பு வழக்குல தொக்கா மாட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது
இன்னைக்கு கனி இருக்கிற பொசிஷன் வெரி டேஞ்சரஸ் பொசிஷன்.
அப்படின்னு சொல்ற மாதிரி தான் நமக்கு சொல்ல தோணுது. அதனால திமுக காரங்களே, நீங்க வந்து பதவி இழந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வந்துட்டு ஜெயிலுக்கு போற மாதிரி தான் இருக்கும் போல. அதனால யாராவது திமுக காரங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா இந்த வழக்குகளை எல்லாம் கவனத்தில் வைத்துக்கொண்டு, ஒரு வேளை இடைத்தேர்தல் வந்துச்சுன்னா அப்படின்லாம் நினைக்காதீங்க. இடைத்தேர்தல் வருதோ இல்லையோ, இவங்க ஜெயிலுக்கு போயிட்டாங்கன்னா அதற்கு பிறகு உங்க தொகுதியை கவனிக்க ஆள் இருக்க மாட்டாங்க. அதனால யாரா இருந்தாலும் இவங்களுக்கு ஓட்டு போடும்போது கொஞ்சம் யோசிச்சு பார்த்து நல்ல வேட்பாளராக தேடி போடுங்க. அதை விட்டுட்டு இவங்க கிட்டலாம் போட்டு அல்லல் படாதீங்க. இதுவரை நான் சொன்னதெல்லாமே திமுக கட்சிக்காரங்கள்ட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அவர்கள் மீது வரக்கூடிய சட்ட நடவடிக்கைகள், அவர்கள் மேல தலைக்கு மேல தூங்கிட்டு இருக்க அந்த கத்தி. ஆனால் கூட்டணி கட்சிக்குள்ள மற்றொரு பிரச்சனை கிளம்பி இருக்குது. நல்ல விஷயத்த சொல்லிட்டு அப்புறமா பிரச்சனைகளுக்கு வருவோமே. நல்ல விஷயம் என்னன்னா, ஐயா சிபிஎம் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு சண்முகம் அவர்கள் ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாரு. வருகின்ற வெள்ளிக்கிழமை ஏப்ரல் 25 அன்றைக்கு சாஸ்திரி பவனை நாங்கள் முற்றுகையிட போறோம். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசனுடைய அலுவலகம், அந்த அலுவலகத்தை வந்து நாங்கள் முற்றுகையிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஎம் கட்சியின் சார்பாக அறிவித்திருக்கிறார். அதற்கான போஸ்டர்லாம் கூட வந்திருக்குது. அதுல அவர் என்ன காரணம் சொல்றாருன்னா, ஆளுநரை பதவி விலகச் சொல்லி வலியுறுத்தி நாங்கள் வந்து அந்த போராட்டத்தை பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எனக்கு புரியுதுங்க, நீங்க நிறைய போராட்டம் பண்ணுவீங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுவீங்க, பேரணியெல்லாம் கூட நடத்துவீங்க. ஆனா நான் இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நீங்க இந்த மாதிரியான போராட்டங்கள் பண்ணும்போது உங்களை வீட்டு சிறையில் வைத்து விட்டால் என்ன பண்ணுவது? ஏன்னா இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் அதிகமாக பாலியல் குற்றங்கள் பெருகி வருது, அதற்கு எதிராக வந்து நாங்கள் வந்து பேரணி நடத்த போறோம் அப்படின்னு சொன்னதுக்கு உங்களுடைய மாதர் சங்க தலைவி திண்டுக்கல்ல வந்துட்டு வீட்டு சிறையில வச்சிருந்தாங்க. உங்க எம்பி கூட கூட்டு வர போய் அதனால பிரச்சனை ஏற்பட்டு அது நிறைய நடந்துச்சு இல்லையா? அந்த வீட்டு சிறையில வைக்கக்கூடிய அந்த கேவலமான செயலை இன்னைக்கு திமுக கையில் எடுத்துருக்கீங்க. அதனால நீங்க ஆளுநரை எதிர்த்து போராட்டம் பண்றதுக்கு முன்னாடி எதுக்கு முதலமைச்சர் ஒரு சொல்லிருங்க, ஐயா நாங்க போராட்டம் பண்ண போறோம், அதனால ஏதோ இந்த வீட்டு சிறையில வைக்காதீங்க அப்படின்னு. ஏன்னா மாற்றுத்திறனாளிகள் ஒரு சில கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சில இடங்கள்ல போராட்டம் பண்ணாங்க. போராட்டம் பண்ண அவங்கள அப்படியே கொத்தோடு தூக்கிட்டு போய் உழைப்பாளர் சிலைக்கு முன்னாடி போராட்டம் பண்ணவங்கள கைது பண்ணீங்க. அது பரவாயில்ல. அது மட்டும் இல்லாம போராட வந்த மற்றவங்களை எல்லாத்தையுமே பேருந்து நிலையங்கள்லயே கைது பண்ணி கூட்டு போனீங்க. சரி, இதெல்லாம் கூட ஏதோ ஒரு விதத்துல மன்னிச்சிடலாம்னு வச்சுக்கோங்களேன். வீட்டு சிறையில வச்சிருந்தாங்க யார? மாற்றுத்திறனாளிகள் சங்க நிர்வாகிகளை. அவங்க போராட்ட களத்துக்கு வந்துடக்கூடாது, அந்த போராட்டத்தை ஒருங்கிணைச்சிடக்கூடாதுன்றதுக்காக வீட்டு சிறையில வச்சிருந்தாங்க. இந்த கேவலமான வேலை பாஜக பண்ற மாதிரியே இருக்கு. ஒப்பிடுறனே, நானே ஒப்பிடுறனே. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துடைய சிறப்பு அந்தஸ்தான ஆர்டிகல் 370 நீக்கி அதற்கு பதிலாக அந்த மாநிலத்தை ரெண்டு யூனியன் பிரதேசங்களாக உடைப்பதற்கான அந்த வேலையை செய்த போது ஆகஸ்ட் 5, 2019 அன்றைக்கு காஷ்மீரினுடைய எல்லா அரசியல் தலைவர்களும் வீட்டு சிறையில் வைத்திருந்தார் நரேந்திர மோடி பாஜக அரசு. அதே மாதிரி இருக்கு இந்த வேலைகள். போராட விடாமல் தடுப்பதற்கு பாஜக எப்படி வீட்டு சிறைங்கிற ஒரு ஆயுதத்தை தன் கையில் வைத்திருக்கிறதோ அதே மாதிரியான வேலையை திமுக தமிழ்நாட்டில் தங்களுக்கு எதிரான போராட்டங்களை அடக்குவதற்கும் ஒடுக்குவதற்கும் பயன்படுத்திட்டு இருக்கு. இந்த கேவலமான வேலைக்கு எதிராக நீங்க கொஞ்சம் பொங்கி எழுந்து போராடி ஐயா ஸ்டாலின் அவருடைய வீட்டை கொஞ்சம் முற்றுகையிட்டுனே நல்லா இருக்கும். ஏன்னா அந்த வேலையெல்லாம் உங்களை மாதிரியான போராளிகள் தான் செய்ய முடியும். நீங்களே அடிக்கடி சொல்லிக்குவீங்கல்ல, ஒரு தடவை செஞ்சுதான் எங்களுக்காக காமிங்களேன் அப்படின்றத ஆசையோட விருப்பத்தோட உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். ஐயா செய்த ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படிங்கிறதையும் சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்யணும்னு நினைக்கிறேன். அது என்னன்னா, பிளாக் மேஜிக், அதாவது மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு திமுகவுடைய 1000 விளக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரான எழிலன் அவர்கள் சட்டமன்றத்தை கேட்டிருக்கிறாரு. அதற்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் அப்படியெல்லாம் கொண்டு வருவது தேவையற்றது, நமக்கு ஒரு கருத்தியல் இருக்கலாம், அதற்காக அதை மக்கள்கிட்ட திணிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த பிளாக் மேஜிக் அப்படிங்கிறது உண்மையாகவே மக்களை பெரிய அளவில் ஏமாற்றக்கூடிய ஒரு வேலை. அதன் மூலமாக பல நேரங்களில் நரபலி கொடுக்கக்கூடிய வேலைகள், பலர் வந்து பணத்தை இழக்கிறது, பல ஃப்ராடுகள்கிட்ட சிக்கிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ இதற்கு எதிராக சட்டம் இயற்றுவது அப்படிங்கிறது மிக தேவையான ஒன்றாக இருக்குது. ஆணவ படுகொலைக்கு சட்டம் இயற்ற மாட்டேன்னு சொன்னவங்க தான் இந்த திமுக காரங்க. அதனால அவங்க இந்த மூடநம்பிக்கைகளுக்கு எதிராக சட்டம் இயற்ற மாட்டேன்னு சொன்னதெல்லாம் ஒன்றும் ஆச்சரியப்படத்தக்க விஷயம் கிடையாது. அது மட்டும் இல்லாம அமைச்சர் ஐயா ரகுபதி அவர்களுக்கு நரேந்திர தபோல்கரை கொன்ன அந்த சம்பவம் கண்மணி வந்து போகுமா இல்லையா? ஏன்னா நரேந்திர தபோல்கர் 2013ஆம் ஆண்டு எதற்காக சுட்டுக் கொல்லப்பட்டார் அப்படின்னு கேட்டோம்னா, அவரு இந்த மாதிரியான ஒரு anti superstition and black magic ordinance அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சட்டத்தை வந்து அவர் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்ததற்காகத்தான் அவர் சில சங்கி கும்பல்களால் அவர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டார் அப்படிங்கிறது ஒரு உண்மை. அப்போ அந்த மாதிரியான ஒன்றை கொண்டு வாங்க அப்படின்னு எழிலன் சொல்லும் போது ஐயா ரகுபதி அவர்களுக்கு கொஞ்சம் நெஞ்சு பதபதைக்க தானே செய்யும்.
லேசுவாட்டா கேளுங்க, சொன்னா சொல்லட்டும், சொல்லலாம் விட்டுருவான்.
அதனால அவங்களாம் அதை பேச மாட்டாங்க. பேசுவதற்கான தைரியமோ பேசுவதற்கான உண்மையான ஆர்வமோ திமுகவினருக்கு இல்லை என்பதை இந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஐயா மாநில செயலாளர் அவர்களே வெளிப்படுத்தியிருக்கிறார். அதை அவருடைய ட்விட்டர்ல ட்வீட்டாவே போட்டிருக்கிறாரு. ஐயா நீங்க வெளிப்படுத்திக்கிட்டே இருங்க, நீங்க வலியுறுத்திக்கிட்டே இருங்க, ஆனா இது நடக்கிற பாடு இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி. நான் உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.